நேரம் ஆகுது. டிஜிபி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 நாள் ஆகுது, 48 மணி நேரம் ஆகுது. இது வரைக்கும் என்கிட்ட போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சிஎஸ்ஆர் காப்பியோ இல்லை எஃப்ஐஆர் அவன் மேலே மாற்றி போட்டாச்சு அப்படின்ற காப்பியோ வரல. டிஜிபி சார் சொல்லி அமிச்ச மாதிரியும் எதுவுமே இங்கே நடக்கலை. எனக்கு ஒரே டவுட் தான், போலீஸ் கொடுத்த எவிடன்ஸ் எப்படி அவன் வீடியோவாக போடுறானே தெரியல. இன்னும் அக்யூஸ்டை பிடிக்கவே இல்லை, தெய்வ செயலை பிடிக்கவே இல்லை. இன்னும் எவ்வளோ ஆதாரம் தான் நாங்கள் தர்றதுன்னே தெரியல. ஒரு பொண்ணு தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே அரிதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு இருந்த தைரியம் இப்போ இருக்குதான்னு பார்த்தா அது சுத்தமாக கிடையாது. தப்பு பண்ண தெய்வ செயல் சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்கான், அவன் தப்பு பண்ணுறான், என்னை எடுத்துன்னு போய் இந்த மாதிரி பண்ண பார்த்தான் அப்படின்னு நான் வெளில வந்து சொல்கிறேன். ஆனால் எனக்கு வெளியில் போக முடியாமல், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை வேறு, அவங்களையும் ஹாஸ்பிட்டலும் கூப்பிட்டு போக முடியாமல் இன்டைரக்டாக வர பிரச்சனைகளாக சந்தித்தேன். போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்க. ஏதோ நான் குற்றவாளி மாரி என்னை ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு நீதி சொல்ல யாருமே கிடையாதா? இதெல்லாம் பார்த்தா ஃபஸ்ட்டு நான் மீடியாவில் பேசின கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் நானே தற்கொலை பண்ணிப்பணும்னு பயமாக இருக்குது. நான் சேட்டர்டே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனால் இப்போ வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. அவன் என்னை ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ண உண்மையாக. அந்த ஒரு கொஷினே நீங்கள் வைக்கிறீங்க முன்னாடி. அவன் என்னை ஏமாற்றி இந்த மாதிரி இதெல்லாம் தப்பு பண்ணான், இந்த மாதிரி என்னை போக சொல்கிறான், நான் தைரியமாக வெளில வந்து சொன்னேன். அவனை விட்டுட்டு நான் சொல்கிற வழியே வந்து அந்த 20 பொண்ணு யார், பேர் சொல்லுங்க, ஊர் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. நான் அதுக்கு 20 பொண்ணு போய் தேடி கண்டுபிடிச்சி கையில் எடுத்துன்னு வந்து கொடுக்க முடியும்? பெண்களுக்கு நீதி சொல்ல யாருமே இல்லையா? ஒரு தன்னம்பிக்கை எதுவுமே இல்லை. நம்மளால் அவனை ஒன்றுமே பண்ண முடியாது போல அப்படின்ற ஒரு மன இது தள்ளப்பட்டேன் நான்.
திமுக ஆட்சியில் நாளுக்கு நாள் அரங்கேறி வரும் பாலியல் சம்பவங்களால் ஏற்படும் இன்னல்களில் சிக்கித் தவித்து வரும் பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணிற்கு நேர்ந்த துயரம் குறித்தான அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். இளம்பெண்ணை ஏமாற்றி திருமணம் செய்து பாலியல் தொழிலுக்கு தள்ள முயன்ற திமுக நிர்வாகி தெய்வச்செயல் மீது நடவடிக்கை எடுக்காத காவல்துறையால் தமக்கு ஏற்பட்ட இன்னல்கள் குறித்து பாதிக்கப்பட்ட பெண் சொல்லக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை ஏதும் இல்லை என்று பாதிக்கப்பட்ட பெண் கதறக்கூடிய காணொலி காட்சியை நாம் பார்த்தோம். தெய்வச் செயல் மீது டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை இல்லை என பாதிக்கப்பட்ட பெண் தற்போது தன்னுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
திமுக ஆட்சியில் நாளுக்கு நாள் அரங்கேறி வரக்கூடிய பாலியல் சம்பவங்களால் ஏற்படும் இன்னல்களில் சிக்கி தவித்து வரும் பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணிற்கு நேர்ந்த துயரம் குறித்தான காணொலி காட்சியை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சுமன். வணக்கம் சுமன். கிட்டத்தட்ட திமுக நிர்வாகி தெய்வச்செயல் மீது புகார் அளித்தும் கூட விசாரணை என்ற பெயரில் தமக்கே காவல்துறை சித்திரவதை தருவதாக பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணுடைய மனக்குமுறலை விவரித்திருக்கிறார். அவருக்கு நேர்ந்த துயரம் என்ன? இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சூர்யா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த பருத்தி புத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் கல்லூரி மாணவி பிரீத்தி, வயது 21. இவர் அரக்கோணம் அடுத்த காவலர் பகுதியைச் சேர்ந்த திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் தெய்வ செயல் என்பவர் தன்னை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டு திமுகவின் முக்கிய பிரமுகர்களுக்கு தன்னை இரையாக்க முயற்சி மேற்கொண்டு வருவதாகவும் அதற்கு பிரீத்தி எதிர்ப்பு தெரிவிக்கவே தன்னை கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக அரக்கோணம் காவல் நிலையம் முதல் டிஜிபி அலுவலகம் வரை புகார் மனு அளித்திருந்தார். இந்நிலையில் பிரீத்தி திடீரென உருக்கமான ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தன்னிடம் வாக்குமூலம் வாங்கிய காவல்துறையினர் புகார் மனுவிற்கு சம்பந்தமில்லாத கேள்விகளை முன்வைத்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதாகவும் இதனால் தனக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை போய்விட்டது. மேலும் திமுகவினர் சமூக வலைதளங்களில் தன்னுடைய முகத்தை பதிவிட்டு வருவதை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஜாஃபர் சித்திக்கிடம் தெரிவித்தும் பயன் இல்லாமல் போனதாக பேசியுள்ள இந்த வீடியோவில் பாதிக்கப்பட்ட இளம் பெண்ணான நான் இது போன்ற நபர்களை அடையாளம் காட்டி சமூகத்தில் பல பெண்களுக்கு தைரியத்தை வர வைக்கவே புகார் கொடுக்க வெளிவந்த தன்னை தற்போது கோழை ஆக்கிவிட்டதாகவும் தைரியத்துடன் எதிர்த்து போராடிய நான் இப்போது உருகுலைந்து விட்டேன் என வீடியோவில் பதிவிட்டு இருப்பது தற்போது இந்த சம்பவம் பேசு பொருளாக மாறியுள்ளது. ஆனாலும் தொடர்ச்சியாக காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்தும் இதுவரை தெய்வ செயலை கைது செய்யாதது இருப்பது பொதுமக்களுடைய ஒரு வேடிக்கையாகத்தான் பார்க்க எழுகிறது. ஒரு தகவல், அதாவது ஒரு புகார் மனு கொடுத்தால் அவரை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டும், அல்லது அந்த புகாருடைய வழக்கு தன்மை பொறுத்தாவது உடனடியாக கைது செய்ய வேண்டும். ஆனால் தொடர்ந்து காவல்துறையினர் தெய்வ செயலை கைது செய்யாமல் விடுபட்டிருப்பது இந்த ஆட்சியுடைய அதிகாரத்தை தான் காட்டுகிறது. சூர்யா.
சுமன், புகார் கொடுத்த பெண்ணே தைரியமாக தன்னுடைய புகார்களை முன்வைத்தும் இதனால் பல்வேறு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய செயல்களை சுட்டிக்காட்டியும் கூட திமுக நிர்வாகி தெய்வ செயல் மீது இன்னுமே காவல்துறை நடவடிக்கை எடுக்காததற்கு என்ன காரணம் சுமன்?
ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே பிரீத்தி வழக்கு கொடுத்திருந்தார். சம்பந்தமாக அப்பொழுது அந்த வழக்கின் தொடர்புடைய தெய்வ செயலை காவல் நிலையத்தை அடைத்தாவது விசாரணை மேற்கொண்டிருக்க வேண்டும். ஆனாலும் தொடர்ச்சியாக அதே பகுதியில் தான் சுற்றித் திரிந்ததாக தெரிவித்தனர். அதன் பின்னர் தான் இந்த டிஜிபி அலுவலகம் சென்று புகார் அளித்ததின் பேரில் தான் அவர் தலைமறைவாக இருக்கிறார்கள் என்றும், அந்த தற்பொழுது தெய்வ செயல் நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தையே நாடியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் ஒரு பெண் பாதிக்கப்பட்டதை தன்னுடைய சமூக வலைதளத்திலேயே தெரிவித்தும் இன்று வரை தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது ஒரு ஏளனமாகத்தான் பார்க்க முடிகிறது பொதுமக்கள் மத்தியில். ஏனென்றால் பாதிக்கப்பட்ட பெண்ணே என்னை இது போன்று அலைக்கழிக்கிறார்கள், காவல்துறையினர் விசாரணை மேற்கொள்ளாமல் என்னை அலைக்கழிக்கிறார்கள் என்று தெரிவித்தும், ஆனால் தமிழக அரசு இது ஒரு மெத்தன போக்காக தான் பார்த்திருக்கிறது. ஆகவே உடனடியாக தமிழக காவல்துறையினர் உடனடியாக தெய்வ செயலை கைது செய்வதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமா என்றுதான் இதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சூர்யா.
திமுக ஆட்சியில் நாளுக்கு நாள் அரங்கேறி வரக்கூடிய பாலியல் சம்பவங்களால் ஏற்படும் இன்னல்களில் சிக்கி தவித்து வரும் பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணிற்கு நேர்ந்த துயரம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுமன்.